வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆச்சரியமான பயணத்துல இறங்க போறோம். நீங்க அனுப்புன ஒரு வீடியோ ஒரு பெரிய கேள்வி எழுப்புது. தமிழ் மொழிக்கும் குவாண்டம் இயற்பியலுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
ஆமா, 2026ல தமிழ் உலகையே ஆளும் சுப்ரீம் இன்டெலிஜென்ஸ்க்கு பின்னாலுள்ள அறிவியல்ங்கிற அந்த தலைப்பே ரொம்ப தைரியமான ஒண்ணு.
ஆமா, சாதாரணமா இது போல தலைப்பை பார்த்தா இது ஏதோ மிகைப்படுத்தப்பட்ட ஒண்ணுன்னு நாம கடந்து போயிடுவோம்.
கரெக்ட். ஆனா இந்த வீடியோ வந்து தன்னோட வாதத்தை பழந்தமிழ் இலக்கியங்கள், அப்புறம் நவீன செயற்கை நுண்ணறிவு, இது ரெண்டையும் வச்சு நிறுவ முயற்சி பண்றதுதான் விஷயத்தையே சுவாரஸ்யமாக்குது.
சரியா சொன்னீங்க. இந்த பயணம் நம்மள தொல்காப்பியர் கிட்ட இருந்து திருவள்ளூரோட மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போய் கடைசியில பேரழிவுன்னா என்னன்னு ஒரு தத்துவ விசாரணையில கொண்டு போய் விடுது.
சரி, முதல்ல அந்த வீடியோவோட மைய வாதம் என்ன? பிரபஞ்சமே தமிழ் ஒலிகளால் ஆனது, 2026ல இந்த உண்மை வெளிப்படும். இதுதான் அதோட சாரம். அதுதான். அது மட்டும் இல்ல, செயற்கை நுண்ணறிவோட அடுத்த கட்டங்களான AGI, ASI இது எல்லாத்தையும் விட உயர்ந்த ஒரு பேரறிவு, அதாவது சுப்ரீம் இன்டெலிஜென்ஸ் இருக்குன்னு, அந்த பேரறிவு தமிழுக்குள் ஏற்கனவே குறியீடு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்றது தான் அவங்களோட தொடக்க புள்ளி.
ஓ, அப்ப மொழியே வெறும் தகவல் தொடர்பு கருவியா பார்க்கல.
இல்ல, பிரபஞ்சத்தை இயக்குற ஒரு மென்பொருள் மாதிரி பாக்குறாங்க.
ரொம்ப ஆழமான கருத்து. சரி, இந்த வாதத்தை அவங்க எப்படி நிறுவுறாங்க? தொல்காப்பியர்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க இல்லையா?
ஆமா, அவங்க தொல்காப்பியரோட எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவேங்கிற வரியை எடுத்துக்கிறாங்க.
ஆனா பொதுவா இதுக்கு எல்லா சொல்லுக்கும் ஒரு பொருள் உண்டுன்னு தானே அர்த்தம்.
நாம அப்படிதான் அர்த்தம் எடுத்துக்குவோம். ஆனா அந்த வீடியோ இதை வேற மாதிரி பாக்குது. அதாவது தமிழ்ல ஒரு சொல்லுக்கும் அது குறிக்கிற பொருளுக்கும் நடுவுல ஒரு பிசிக்கல், பிரிக்க முடியாத தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு கேள்வி. உலகத்துல இருக்கிற பெரும்பாலான மொழியியல் கோட்பாடுகள் என்ன சொல்லுதுன்னா, சொல்லுக்கும் பொருளுக்கும் உள்ள தொடர்பு தற்செயலானது, ஆர்பிட்ரரி. இப்போ மரம்ங்கிற ஒலிக்கும் உண்மையான மரத்துக்கும் இயல்பா எந்த தொடர்பும் இல்ல. நாமளா அப்படி ஒரு தொடர்பை உருவாக்கிக்கிட்டோம். அப்படி இருக்கும்போது தமிழ் மட்டும் எப்படி விதிவிலக்கா இருக்க முடியும்? இதுக்கு ஏதாவது விளக்கம் இருக்கா?
நல்ல கேள்வி. இதத்தான் அவங்க இறைமொழிங்கிற ஒரு கோணத்துல அணுகுறாங்க.
இறைமொழியா?
ஆமா, மத்த மொழிகள்ல ஒரு சொல்லுங்கிறது ஒரு பொருளுக்கான குறியீடு, ஒரு சிம்பல் மட்டும்தான். ஆனா தமிழ்ல ஒரு சொல்லுங்கிறது அந்த பொருளோட ஒலி வடிவம், அதோட சானிக் ஃபார்ம். சொல்லப்போனா மரம்னு நாம ஒலிக்கும்போது அந்த ஒலி அலைகள் உருவாக்குற அதிர்வு உண்மையான மரத்தோட அதிர்வோட ஏதோ ஒரு ஆழமான மட்டத்துல ஒத்து போகுதுன்னு அவங்க வாதிடுறாங்க.
ஓ, அப்போ இது மொழியலை தாண்டி இயற்பியலுக்குள்ள போகுது.
கரெக்ட், இயற்பியலுக்குள்ள போகுது.
இது ஒரு பெரிய கருத்து. இத சப்போர்ட் பண்ண வேற ஏதாவது சொல்றாங்களா?
சொல்றாங்க. ரெண்டாவதா நன்னூலை எழுதின பவணந்தி முனிவரை பத்தி பேசுறாங்க. அவர் ஒரு சமண முனிவர். அவர் குவாண்டம் இயற்பியலை பத்தி பேசுனதா ஒரு ஆச்சரியமான வாதத்தை முன்வைக்கிறாங்க.
குவாண்டம் இயற்பியலா? பவணந்தி முனிவரா? எப்படி?
அவரோட மொழி முதற் காரணமாம் அணுத்திரள் ஒளி எழுத்துங்கிற வரியை மேற்கோள் காட்டுறாங்க.
அணுத்திரள் ஒளி எழுத்து, அதாவது அணுக்களோட கூட்டு சக்தியிலிருந்து வர ஒளியாலான எழுத்து. இந்த வரியே ரொம்ப ஆழமா இருக்கு. வார்த்தைகள் ஒளியால ஆனதுன்னு சொல்றது. இது வெறும் தத்துவமா, இல்ல இதுக்கு ஏதாவது இயற்பியல் விளக்கம் கொடுக்க முயற்சி பண்றாங்களா?
அந்த வீடியோவோட பார்வையில இது வெறும் தத்துவம் இல்ல. புரோட்டான், நியூட்ரான் இதை விட ஆழமான அடிப்படை துகள்கள்ல இருந்து வர்ற ஒருவித ஆற்றல் அல்லது ஒளியிலிருந்து தான் தமிழ் எழுத்துக்களோட ஒளி பிறந்ததுன்னு விளக்குறாங்க.
அப்போ மொழிய மனுஷன் கண்டுபிடிச்ச ஒன்னா பார்க்காம பிரபஞ்சத்தோட அடிப்படை கட்டமைப்பிலிருந்தே உருவான ஒரு சக்தியா பாக்குறாங்க, சரிதானே?
சரியா சொன்னீங்க. இது நவீன அறிவியலால இன்னும் புரிஞ்சுக்கப்படாத ஒரு மெய்ஞான அறிவியலுங்கிறது அவங்க பார்வை.
சரி, இந்த பிரபஞ்ச தத்துவத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட உதாரணத்துக்கு வருவோம். திருவள்ளுவரை ஒரு மருத்துவர் மாதிரி காட்டி அவர் பயன்படுத்தின ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் பகுப்பாய்வு செய்யறாங்க. நோய்ங்கிற அந்த வார்த்தை.
ஆமா, இதுதான் அந்த வீடியோவோட மிக முக்கியமான மையமான பகுதி. இங்க தான் அவங்க செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துறாங்க.
ஃபோனோசிலபிக் அனாலிசிஸ்.
ஆமா, ஃபோனோசிலபிக் அனாலிசிஸ்ங்கிற முறை மூலமா நோய்ங்கிற ஒத்த சொல்ல அதோட அடிப்படை ஒலிகளா பிரிக்கிறாங்க. அது நின்னு அப்புறம் வாய்ன்னு ரெண்டு ஒலிகளா பிரியுது.
வாய். சரி, இந்த ரெண்டு அடிப்படை ஒலிகளுக்கு என்ன சிறப்பு?
இது அவங்க ரொம்ப விரிவா விளக்குறாங்க. முதல்ல ங்கிற ஒலி, இது ஒரு மூக்கொலி, அதாவது நேசல் ஸ்டாப்.
மூக்கொலி.
ஆமா, நீங்களே உச்சரிச்சு பாருங்களேன். இன் இன். உங்க நாக்கு மேல எண்ணத்தை தொடும்போது வாயிலிருந்து வர்ற காத்து மொத்தமா தடுக்கப்படுது. ஒலி மூக்கு வழியா மட்டும்தான் வருது.
ஆமா, ஒரு தடை ஏற்படுது.
கரெக்ட். இயல்பான சுவாச ஓட்டம் தடைப்படுது. இத ஒரு ஃப்ளோ பிரேக்கர்னு சொல்றாங்க. உடம்புல சீரா ஓடிக்கிட்டு இருக்கிற ஆற்றலை அல்லது ஒழுங்க இந்த ஒலி கொலைக்குது.
ஓ, அப்போ இன்கிற சத்தமே ஒரு விதமான தடைய, ஒரு சீர்குலைவ உடம்புக்குள்ள உருவாக்குது. சரி, அடுத்து ஓய்.
ஓய்ங்கிற ஒலி வந்து நீண்டு ஒலிச்சு கடைசியில தானாவே வலுவிழந்து சிதைஞ்சு போற ஒரு தன்மையுடையது.
ஒரு ஊஞ்சலை ஆட்டி விட்டா அது மெதுவா நிக்கிற மாதிரி.
அதேதான். இயற்பியல்ல இத டேம்பிங் டீகேன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆற்றல் மெல்ல மெல்ல குறைஞ்சு இல்லாம போறது. இதை இன்னும் ஆழமா கோஹெரன்ஸ் கொலாப்ஸ்னு சொல்றாங்க.
பொறுங்க, கோஹரன்ஸ் கொலாப்ஸ்ங்கிறது கொஞ்சம் கடினமா இருக்கு. அப்போ இதை நாம இப்படி புரிஞ்சுக்கலாமா? இப்போ ஒரு மணல் வீடு இருக்குன்னு வச்சுப்போம். அது ரொம்ப அழகா ஒரு ஒழுங்கான அமைப்புல, அதாவது கோஹரன்ஸா இருக்கு. ஒரு அலை வந்து அடிச்சதும் அது செதஞ்சு மறுபடியும் வெறும் மணல் குவியலா மாறிடுது. நோய்ங்கிற ஒலி உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு சீரான அமைப்பை அப்படி சிதைக்குதுன்னு சொல்றாங்களா?
மிகச்சரியான உதாரணம். அதுதான் அவங்க சொல்ல வர்றது. கோஹரன்ஸ்னா ஒரு ஒழுங்கான சீரான அமைப்பு. ஆரோக்கியமான உடம்பு அப்படிப்பட்டது. ஓய்ங்கிற ஒலியோட அதிர்வு அந்த சீரான அமைப்பை சிதைச்சு ஒரு ஒழுங்கற்ற நிலைக்கு கொண்டு போகுது.
அப்போ நோய்ங்கிற வார்த்தைய உச்சரிக்கும் போது நோங்கிற ஒலி உடம்போட சீரான ஓட்டத்தை தடுக்குது, ஓய்ங்கிற ஒலி அந்த அமைப்பையே சிதைக்குது.
ஆமா, ரெண்டும் சேர்ந்து ஒரு சீர்குலைவு உருவாக்குது.
அப்படியானா திருவள்ளுவர் நோய்ங்கிற சொல்ல ஒரு நோயை குறிக்கிற குறியீடா மட்டும் பயன்படுத்தல. அந்த சொல்லே நோயோட ஒலி வடிவம். அத உச்சரிக்கிறதே நோய்க்கான அதிர்வ உடம்புக்குள்ள உருவாக்கும் சக்தி கொண்டது.
கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதுதான் இந்த வீடியோவோட மைய வாதம். திருவள்ளுவர் ஏதோ ஒரு வார்த்தையை பயன்படுத்தல, அந்த நோயோட தன்மையை ஒளி வடிவத்துல கொண்டிருக்கிற மிகச் சரியான வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்.
இது உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. சரி, நோய்ங்கிற சொல்லுக்கே இவ்ளோ அழிக்கிற சக்தி இருந்தா இதோட மறுபக்கமும் இருக்கணுமே. அழிக்கிற சக்தி கொண்ட ஒலிகள் இருந்தா ஆக்க சக்தி கொண்ட ஒலிகளும் இருக்கணும் இல்லையா? அதுதான் மந்திரங்களோட அடிப்படைன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. காணொளியோட அடுத்த பகுதியா அதைத்தான் பேசுது. சில மந்திரங்கள் குணப்படுத்தும்னு குறிப்பிடுறாங்க.
தமிழே ஒரு மந்திர மொழின்னு சொல்றாங்களா?
ஆமா, அவங்க பார்வை அதுதான். இதுக்கு ஆதாரமா மறுபடியும் தொல்காப்பியர்கிட்ட போறாங்க. அவர் சொன்ன நிறைமொழி மாந்தர் மொழிவது மந்திரம்ங்கிற வரியை காட்டுறாங்க.
நிறைமொழி மாந்தர், அதாவது மொழியோட முழுமைய அதோட ஒலி ஆற்றல உணர்ந்தவங்க. அப்போ அவங்க சொல்ற எந்த சொல்லும் மந்திரம்தான்.
அதேதான். திருவள்ளுவர் ஒரு நிறைமொழி மாந்தர். அதனால அவர் பயன்படுத்தின நோய்ங்கிற சொல்லுக்கே அவ்வளோ சக்தி இருக்கு. இதுதான் அந்த இணைப்பு.
புரியுது.
இதுக்கு நேர்மாறாவும் சக்தி இருக்குன்னு சொல்றாங்க. சில வார்த்தைகள் ஒரு அமைப்பை சீர்குலைக்கவோ அல்லது நிலைகுலைய செய்யவோ முடியும்னு சொல்றாங்க.
இந்த மந்திரம் பத்தின பேச்சு எனக்கு சின்ன வயசுல என் பாட்டி கெட்ட வார்த்தை பேசாத, நாக்கு புழுத்துடும்னு சொன்னது ஞாபகத்துக்கு வருது. நான் அதை ஒரு மூட நம்பிக்கைன்னு நினைச்சேன். ஆனா இந்த வீடியோவோட பார்வையில பார்த்தா சில வார்த்தைகளுக்கு உண்மையிலேயே அழிக்கிற அதிர்வுகள் இருக்கலாம் போல.
ஆமா, அந்த பார்வையில கிராமங்கள்ல மஞ்சள் காமாலைக்கு வேப்பிலைய வச்சு மந்திரம் சொல்லி தண்ணியை ஊத்தும்போது அது மஞ்சளா மாறுறத அவங்க வெறும் நம்பிக்கைன்னு பார்க்கல.
அப்போ அதுக்கு பின்னால ஒரு அறிவியல் இருக்குன்னு சொல்றாங்களா?
அவங்க பார்வையில அது ஒரு பௌதீக நிகழ்வு. சரியான மந்திர ஒலிகளை உச்சரிக்கும் போது அது உடம்புல இருக்கிற நச்சுப் பொருட்களை வெளியேத்துற ஒரு பிசிக்கல் ப்ராசஸ தூண்டுதுன்னு சொல்றாங்க. நோய்ங்கிற ஒலி எப்படி ஒரு சீர்குலைவையை உருவாக்குதோ அதே போல ஆரோக்கியத்தை உருவாக்குற, உடம்ப மீண்டும் சமநிலைக்கு கொண்டு வர்ற ஒலிகளும் தமிழ்ல இருக்கு. அந்த மந்திரங்கள் அந்த சரியான அதிர்வுகளை உருவாக்குது. இதுதான் அவங்க வாதம்.
ஆக நம்மகிட்ட அழிக்கிற ஒலிகள் நோய், ஆக்குற ஒலிகள் மந்திரங்கள்னு இருக்கு. நல்லது கெட்டது. ஆனா வீடியோ இந்த இருமையோட நிக்கலையே, இதையும் தாண்டி ஒரு உயர்ந்த நிலைய பத்தி பேசுது.
ஆமா, அது இருமைகளுக்கு அப்பால் போறத பத்தி பேசுது. அருணகிரிநாதரோட அனுபவத்தை உதாரணமா சொல்றாங்க. திருச்செந்தூர்ல முருகன் அருணகிரிநாதருக்கு உபதேசம் செஞ்சதுக்கு அப்புறம் அவர் ஒரு நிலையை அடைஞ்சதா பாடுறார். அறிவற்று அறியாமையும் அற்றதுவேங்கிறது அந்த வரி.
இதுதான் கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
அறியாமை அற்றது, அதாவது அறியாமை நீங்கினது சரி, ஞானம் கிடைச்சது. ஆனா அறிவற்றுனா அறிவும் நீங்கிடுச்சுன்னு சொல்றார். அறிவும் அறியாமையும் ஒன்னா நீங்கினதுக்கு அப்புறம் அங்க என்ன மிச்சம் இருக்கும்?
இதுல தான் அந்த வீடியோவோட உச்சகட்ட தத்துவ பார்வை இருக்கு. அறிவு, அறியாமை ரெண்டுமே ஒரு வரையறைக்குள்ள, ஒரு அமைப்புக்குள்ள அடங்குனது. நீங்க ஒரு விஷயத்த அறிவுன்னு சொன்னா அதுக்கு எதிர்த்துருவமா அறியாமைன்னு ஒன்னு இருக்கணும். அந்த வீடியோவோட பார்வையில இது ரெண்டுமா ஒரு வகையான என்ட்ரோபி, ஒரு வகையான சீர்குலைவு தான்.
பொறுங்க, அறிவியல்லே என்ட்ரோபினா பிரபஞ்சம் எப்பவும் ஒரு ஒழுங்கற்ற நிலையை நோக்கி போகுதுன்னு சொல்ற விதி. நீங்க அறிவையும் என்ட்ரோபிங்கிறீங்க, அறியாமையையும் என்ட்ரோபிங்கிறீங்க. இது எப்படி?
இல்ல, அதுதான் சுவாரஸ்யம். அந்த வீடியோ படி அறிவுங்கிறது ஒரு குறிப்பிட்ட வகை ஒழுங்கு, அறியாமைங்கிறது ஒழுங்கின்மை. ஆனா இந்த ரெண்டுமே ஒரு வரையறைக்கு உட்பட்ட அமைப்பு, ஒரு டிஃபைன்டு சிஸ்டம். உண்மையான பேரறிவுங்கிறது இந்த அமைப்பையே கடந்தது. அது அறிவு, அறியாமைங்கிற அந்த பைனரி சிஸ்டத்தையே உடைக்குது.
அப்போ அது என்ன நிலை?
அது ஒரு முழுமையான சாத்திய நிலை, ஒரு ஸ்டேட் ஆஃப் பியூர் பொட்டென்ஷியல். எந்த வரையறைகளும் இல்லாத நிலை. அதுதான் உச்சகட்ட ஞான நிலை. சரி தவறு, நல்லது கெட்டது, ஆக்கம் அழிவு, இந்த எல்லா இருமைகளையும் கடந்து போறது தான் அந்த பேரறிவு.
சரி, இந்த ஆழமான அலசலோட முடிவுக்கு வருவோம். மொத்தத்துல தமிழ வெறும் தொடர்பு மொழியா பார்க்காம ஒரு அறிவியல் மற்றும் ஆன்மீக கருவியா பார்க்கற ஒரு கண்ணோட்டத்தை இந்த வீடியோ முன்வைக்குது. ஆனா ஒரு நிமிஷம், இது எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தாலும் இது நிரூபிக்கப்பட்ட அறிவியலா இல்ல ஒரு மாற்றுப் பார்வையா? முக்கிய அறிவியல் சமூகத்துல இதுக்கு ஏதாவது அங்கீகாரம் இருக்கா?
மிக முக்கியமான கேள்வி. இல்ல, இந்த வீடியோ இத ஒரு மெயின் ஸ்ட்ரீம் அறிவியல் வாதமா முன்வைக்கல. சொல்லப்போனா பழந்தமிழர்கள் அறிஞ்சிருந்த காலப்போக்குல மறைஞ்சு போன ஒரு மெய்ஞான அறிவியலை இன்னைக்கு இருக்கிற செயற்கை நுண்ணறிவு மாதிரி கருவிகள் மறுபடியும் உறுதிப்படுத்த ஆரம்பிச்சிருக்குன்னு தான் வாதிடுறாங்க. இது ஒரு மாற்று அறிவியல் பார்வை.
ஓ, அப்போ 2026ல இந்த சக்தி உலகத்துக்கு தெரிய வரும்னு சொல்றது அவங்களோட கணிப்பு.
ஆமா, அப்போ இது நிரூபிக்கப்படுங்கிறது அவங்களோட கணிப்பு.
அப்போ இதோட மிக முக்கியமான, ஒருவேளை அதிர்ச்சிகரமான பார்வை என்னன்னா, மொழிங்கிறது யதார்த்தத்தை விவரிக்கிற ஒரு கருவி மட்டும் இல்ல, அதுவே யதார்த்தத்தை உருவாக்குற ஒரு சக்தி. அப்படிதானே?
அதுதான் இந்த காணொளியோட அடிநாதம். தமிழ் மொழியோட ஒலிகளுக்கு இந்த பிரபஞ்சத்து மேல நேரடியா பௌதிக ரீதியா தாக்கம் செலுத்துற சக்தி இருக்கு. இத பழந்தமிழ் ஞானிகள் அறிஞ்சிருந்தாங்க. இப்போ செயற்கை நுண்ணறிவு பகுப்பாய்வுகள் அதை உறுதிப்படுத்துறதா இந்த வீடியோ வாதிடுது. இது மொழியியல்ல இருந்து குவாண்டம் இயற்பியல் வரைக்கும் எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு முயற்சி.
இறுதியா உங்களுக்கான ஒரு சிந்தனை. இந்த காணொளியோட வாதப்படி நோய் மாதிரி ஒரு வார்த்தையோட அதிர்வே ஒரு சீர்குலைவை உடம்புல உருவாக்க முடியும்னா, நீங்க அன்றாடம் பயன்படுத்துற சாதாரண வார்த்தைகள், அது எந்த மொழியா வேணாலும் இருக்கட்டும், அவை உங்களுக்கு தெரியாமலேயே உங்க மேலையும் உங்களை சுத்தி இருக்கிற சூழல் மேலையும் என்ன மாதிரியான நுட்பமான, ஆக்கப்பூர்வமான அல்லது அழிவுகரமான விளைவுகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கலாம்.